நம் கனவுகள் நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக ரொட்டேரியன் கே சீனிவாசன் சிறப்பிக்கிறார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழகத்தில் இதுவரை எழுபத்தி எட்டு சதவீத படிவங்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழகம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. இதுவரை தமிழகத்தில் எழுபத்தி எட்டு சதவீதம் திருத்த படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து இந்த தகவலானது வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் இதுவரை எழுபத்தி எட்டு சதவீதம் படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து தகவலானது வெளியாகியிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தமிழகத்திலும் நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல இதுவரை எழுபத்தி எட்டு சதவீதம் படிவங்கள் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து தகவலானது வெளியாகியிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், தேர்தல் ஆணையத்தின் இந்த தகவல் தொடர்பான விவரங்கள்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தையொட்டி தமிழகத்தில் சுமார் எழுபத்தி எட்டு சதவீத கணக்கீட்டு படிவங்கள் இதுவரை விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இதனையொட்டி தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் இதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் நிலவர அறிக்கையை தற்போது தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நிலவரப்படி தமிழகத்தில் ஆறு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சத்து பதினான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்காக அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு பி எல் யூ எனப்படும் பூத் லெவல் அதிகாரிகளும் ரெண்டு லட்சத்து பதினோராயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து பூத் லெவல் ஏஜென்ட்டுகளும் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. ஆஹ் இதுவரை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்தவரை நூறு சதவீத கணக்கெடுப்பு படிவங்கள் அச்சடிக்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் ஐந்து கோடியே அறுபத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஐந்து கணக்கீட்டு படிவங்கள் என ஒட்டுமொத்தமாக எழுபத்தி எட்டு சதவீத கணக்கெடுப்பு பணிகள் விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. எங்கெல்லாம் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறுகிறதோ ஒட்டுமொத்தமாக பனிரெண்டு மாநிலங்களை பொறுத்தவரை இதுவரை ஐம்பது கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கணக்கெடுப்பு படிவங்கள் அச்சடிக்கப்பட்டு அவற்றில் இதுவரை முப்பத்தி ஏழு கோடியே ஐந்து லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஒன்பது கணக்கெடுப்பு பணிகள் என எழுபத்தி ரெண்டு சதவீத கணக்கெடுப்பு படிவங்கள் நாடு முழுக்க விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
நம் கனவுகள் நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக ரொட்டேரியன் கே சீனிவாசன் சிறப்பிக்கிறார்.